தேவத்தனா கவினை தோணிக்கிறாங்க
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி நம்ம வந்து இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து தீ மிதி திருவிழா நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து எல்லோரும் இப்போ கோயிலுக்கு போகிறோம். ஸோ இதுலேருந்து வீடியோவில் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கோயிலில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு டேட் கொடுக்குறேன். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த எடுத்து கிளம்பு, உள்ள போக.
ம் இது இது உள்ள இது உள்ள
இப்படி இந்த எடுத்துட்டு போ.
சொல்லு சொல்லு அதை எடு ஏறா. மாரியம்மனுக்கு ஒரு மாவாளுக்கு ஒரு தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம்லாம் வச்சு இப்போ வந்து பூஜை முடிச்சாச்சு. மாரியம்மன் கோயிலுக்கு வெளியிலே வந்தோம்னா இப்போ சைடில் வந்து ஐயப்பன் சாமி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நாங்கள் சூடங்கொளுத்தி பற்றிலாம் ஏற்றி நல்லா சாமி கும்பிட்டுட்டோம். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் ஷூட் பண்ணிவிட்டு அடுத்து நாங்கள் எந்த கோயிலுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயிலிருந்து அந்த கோயிலை ஒரு சுற்று இப்போ வந்துட்டோம். கோயிலை மாவாளுக்கு கையில் எடுத்துக்கிட்டே சுற்றி வந்துட்டு இதுக்கப்புறம் நாங்கள் வந்து திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ அதையும் நீங்கள் இப்போ கண்டினியூவாக பாருங்கள். நாங்கள் ஃபஸ்ட் வந்துட்டோம்.
அங்க ஒரு கட்டையை போட்டு வச்சுட்டு வண்டி வழி பண்ணிட்டாங்க.
ஏய் என்ன யாராவது வீடியோ எடுங்க.
முன்னாடி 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 ரிதேஷ் வா. தேங்காய் தண்ணி தேங்காய் தண்ணி தேடிங்க.
தேங்காய் தண்ணி. ம்
தெளிச்சிங்க, நீங்க தெளிச்சிங்க.
என் தள்ள வச்சு விடுங்க யாராவது. ஆ வந்துச்சு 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 வந்துச்சு.
தேங்காய் தண்ணி வச்சியா?
இப்போ திரௌபதி அம்மன் கோயிலே நாங்கள் வந்து சூடங்குளுத்தி கும்பிட்டுட்டோம். ஒரு மாவிளக்கு வச்சு படைச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவிளக்கு வந்து இங்கே இல்லை, இங்கே கொஞ்சம் இல்லாதவங்க உட்காந்துருப்பாங்க. அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து மாவிளக்கு வாங்குவாங்க. அதை பாருங்கள் எவ்வளோ பை இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ தன்ஷி வந்து எல்லாருக்கும் போட சொல்லியிருக்கிறேன் பாருங்க. வா புட்டு புட்டு இங்கே போட்டுட்டு வா, இங்கேருந்து. ஆ புட்டு புட்டு போடு, போட்டுட்டே வா. தன்சி புக்கு நல்லா.
உனக்கு என்ன ஆயிடுச்சு?
ஏய் காட்டுங்கடா ஐஸ்லாம் எனக்கு.
ஏ தன்சிகா பாபு.
எல்லாத்தையும் போட்டியா?
என்னை ஏன் ஒரு தேசத்தையாவது ஆழ்வார் என்று நினைத்தேன்.
ஏ இங்கே வாடா. எங்க போனாரு பாரு.
உன்னை பெற்றார
A few minutes later.
இப்போ கோயிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வரும்போதே பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த அன்னதான சாப்பாடை வாங்கி நான் அப்படியே கட்டப்பையிலே பையிலே மேலே வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அங்கே நின்று சாப்பிட முடியாது, ஏன்னா தம்பி பாப்பாலாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் இல்லையா, அங்கே நின்று சாப்பிட ரொம்ப டைம் ஆகிடும். அதனால் ஒரு சாப்பாடு தான் வாங்கியிருந்தேன். நிறையா வாங்கியிருந்துருக்கலாம், எவ்வளோ வாங்கினாலும் நான் ஒன்று தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து கோவில் தீமிதிக்கு வந்து ஈவினிங் வந்து நிறைய கடத்தெருவெலாம் வரும்னு சொல்லிட்டு பசங்களுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா கொடுத்தாங்க. என்கிட்ட கொடுத்தது இல்லாமல் தனிச்சி வந்து எனக்கு தனியாக கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாதாடி ஒரு ஐம்பது ரூபா வாங்கிட்டா. ஆக்சுவலி அவள் வந்து உண்டியலில் காசு சேர்த்து வச்சிட்ருக்கா, அதனால வந்து வாங்கிட்டு போயிட்டு உண்டியலில் போட்டா. தர்ஷன் என்ன சொல்கிறான், எனக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கேட்டுட்ருக்கு. பூஜை படைச்சது எல்லாத்தையுமே பூஜை ரூமில் வச்சுட்டேன். பிரசாதத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
One minute later.
Friends, இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். மாரியம்மனுக்கும் திரௌபதி அம்மனுக்கும் மாவிளக்கு போட்டு தேங்காய்லாம் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. அக்கா அக்கா பசங்கள்லாம் அங்கே அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம வந்து தீமிதி பார்க்க போக போகிறோம். தீமிதி பார்த்துட்டு வந்து நைட்டு வந்து பாட்டு கச்சேரி இருக்குது. உங்களுக்கு முடிஞ்ச அளவு நான் என்னால் எவ்வளோ ஷூட் பண்ண சொல்கிறேன். எங்கள் கோவில், எங்கள் ஊரில் வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கிற ஃபெஸ்டிவலு. ஸோ எப்படி நடந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறேன். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேரீயில் நான் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆக்சுவலி இந்த சேரீ வந்து என்னுடைய ஹஸ்பண்டோட தம்பி அவருடைய மேரேஜ்க்கு எடுத்த சேரீ. ஸோ இது வந்து நாங்கள் குரூப் சேரீயாக எடுத்தோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஓப்டியாரும் ஓப்டியார் சிஸ்டரும் நானும் மூணு பேரும் சேர்ந்து இதே சேரீ தான் மூணு பேரும் அந்த மேரேஜுக்கு எடுத்தோம். ஆக்சுவலி என்னோடய ஓப்டியார் மேரேஜுக்கு தான் நாங்கள் எடுத்தோம். இந்த சேரீ நானும் எங்கள் ஓப்டியாருடைய சிஸ்டரும் நாங்கள் அந்த மேரேஜில் கட்டியிருந்தோம். மற்றபடி அவங்களோட சேரீ அப்படியே வச்சுருக்குறாங்க, ஏன்னா அவங்க மேரேஜில் தான் நாங்கள் கட்டியிருந்தோம். ஸோ இந்த சேரீ எப்படி இருக்குது? சேரீயில் ஆக்சுவலி நான் நிறையா வீடியோஸில் நான் வந்திருக்க மாட்டேன், ஒன்லி செடியில் தான் வந்திருப்பேன். நான் சொல்லியிருக்கேன், எங்கேயாவது கோவில் ஃபங்க்ஷன் இது ரெண்டுக்கு மட்டும்தான் நான் சேரீ அவ்வளோவா மோஸ்ட்லி வந்து நான் வேர் பண்ணுவேன். மற்ற டைம்லலாம் ஒன்லி சுடியில் தான் இருப்பேன். சரி, நான் சேரீயில் எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோவிலுக்கெல்லாம் போயிட்டு ஆக்சுவலி இது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வர்றதுங்கிறதுனால நம்ம வந்து ஒரு சேரீயில் போகும்போது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தர்ஷனுக்கு வந்து தீமிதிக்குன்னு ஒரு குரூப் ட்ரெஸ் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அடிச்சிருக்கிறாங்க. பெரிய பசங்க, சின்ன பசங்களுக்கு ஒரு சைஸில் அடிச்சிருக்கிறாங்க ஃபுல் ஹேண்ட் வச்சு. திரும்படா தர்ஷனோட டிஷர்ட் காட்டுறேன் பாருங்க. தர்ஷன் செவன்ட்டி செவன் என்னோடய வண்டி நம்பர் கொடுத்தேன், நம்பர் கேட்டிருந்தாங்க, அதனால் வந்து என்னோடய வண்டி நம்பர் கொடுத்துருந்தேன்.
அம்மா போற வேண்டியது இருக்கா?
இருங்க வா காட்டு. இந்த டிஷர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் வந்து தீமிதி குரூப் ட்ரெஸ். ஸோ இதோட வந்து ஃபைனல் முடிய போது. நான் சேரீ கட்டியிருக்கிறது ஃபைனல் முடிய போது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நான் வந்து சுடிதாரில் வந்து கிளம்ப போகிறேன். தீ மிதிக்கிற டைமிங் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, அஞ்சு மணி ஆக போகுது. ஸோ இப்போ நான் வந்து தீ மிதி ஸ்டார்ட் ஆக போகிறதுங்கிறதுனால நான் வந்து இப்போ சுடிதார் வேர் பண்ணிட்டேன். சேரீ வந்து அவ்வளோதான், சேரீயோட டைமிங் முடிஞ்சிச்சு. கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்கு மட்டும்தான் சேரீ. இதுக்கப்புறம் தீ மிதிங்கிறது வந்து ரொம்ப டைமிங் அதிகமாகும். அதுவும் இல்லாமல் கூட்டத்தில் போயிட்டு நிற்கணும். சேரீ வேர் பண்ணிவிட்டு அங்கே நிற்க முடியாது. ஸோ நம்ம வந்து நார்மலாக சிம்பிளாக சுடியில் வந்து கிளம்பியாச்சு. தர்ஷனுக்கு வந்து காட்டன் பேண்ட்டும் அந்த டிஷர்ட்டும் போட்டு விட்டுட்டேன். பாப்பாவுக்கு வந்து சுடிதார் போட்டிருக்கா. ஸோ நானும் வந்து சுடிதார் போட்டு இப்போ கிளம்பிட்டோம். மணி அஞ்சு மணி அஞ்சரை மணி ஆயிடுச்சு. அது இதோட பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். போலீஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு போலீஸ் வந்து நம்ம ஊருக்கு வந்து காவலுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா பிரச்சனைகள்லாம் ஏதாவது நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் எங்கள் ஊர் பக்தர்கள் எல்லாருமே தீ மிதிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
A few minutes later.
Jayakumar, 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 video video.
Doctor Saravanan professor government college Kumbakonam ஆயிரம். R Valavan manager Cuddalore Bolero active partner ஆயிரம். ஆர் பரமசிவம் பிஎன்கே இருநூறு. எஸ் தினாகர் என்எல்சி
கண்டுபிடி கண்டுபிடி. சாப்பாடு வாங்குதா என்னன்னு தெரியலையா?
ஐநூறு. ராமு ரஞ்சித்குமார் இருநூறு. பி அசோகன் நடத்துனர் இருநூறு. கும்முடி சோழன் கதிர்வேல் பேரன் கரியர்
கையில அப்படியே போட்டு விடுங்க. தரிசி என்னென்ன போட்டா? யார் வாங்கி கொடுத்தா? நீ என்ன வாங்கின ஸ்வேதா?
நானே இது வாங்கல, போய் வாங்கணும்.
வாங்கணுமா? ஏன் தர்ஷி அழுவுற? தர்ஷி ஏன் அழுவுற? பொம்மை வேணுமா? சரி வாங்கி தரேன், அழுவாத. அழுதனால வாங்கி தர மாட்டான்.
சித்தி போன் கவலை, ஐநூறு ரூபாய் காசு வச்சு.
டேய் ஒன்று ஹெலிகாப்டர்ப்பா, ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர். ம் ஏய் ஏறு ஏறு ஏறு. பானு இது புடியா, சட்டுன்னு புடிடி. இது போதுமா? வாங்கிட்டியா? எல்லாம் பிரிக்க சொல்லு. அது என்னப்பா? சரி.
தன்ஷி
இது பெருசா இருக்கு.
ம் நில்லுங்க, அங்கே நில்லுங்க. கையிலோட காட்டு, எடுத்து காட்டு, இழுத்து காட்டு, இழு. கீழே அடியில் கட்டா. ஆ வேல்.
கட்டாயை கவி கிளப் கவி ஐநூறு. கட்டாயை கிழக்கு தெரு அருள்மொழி செல்வன் தமிழ் நாயகர் தமிழ்மணி மகன் அருள்மொழி செல்வன்.
தன்ஷி சசி போட்டு விடு. சசி தன்சிக்கு
மாமா எனக்கு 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 இங்க வச்சு விட சொல்றாங்க.
தன்சிக்கு போட்டு விடு. ஏய் ஓரமாவே நில்லுங்க.
ஏய் இங்க பாரு,
காரு
ஓரமா ஓரமா நில்லு. ஏய் பாரு, ஏய் தன்சி, என்னைக்கு அழிஞ்சிருமா நாளைக்கு? எப்போ அழியும்? அஞ்சு நாள் இருக்குமா? பரவாயில்ல, போன் மாதிரி தானே இருக்குது.
காட்டு.
ஏய் உனக்கு தான் ரெண்டு மருதாணி வச்சு வச்சிருக்கேன், எங்க வைக்கிறது?
ஆமா, எனக்கு
ஒத்துருவான்.
இங்க இங்க
கொஞ்சம் நல்லா இதுங்க அந்த ஓரம்லாம் அமுங்கல பாருக்கா.
இந்த பேரு தன்சிகாக்கு ஒரு சந்தோஷம்.
அவ நம்மளாவது மருதாணி வச்சோம் ஒன்றும்.
அவ்வளோ அழகா டிசைன் பாரு.
அழகா இருக்கு. கை கட்டு.
கேட்ட
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தன்சிகா கை பார்த்தீங்களா?
உன் கையெடு எடுத்து
நீங்கள் நவரும்
நல்லா இருக்கா? சூப்பர்.
கேட்ட அங்கே முன்னாடி போ. பிடிச்சிருக்கா? இது வேற திரும்ப தன்ஷி. ஸோ இப்போ தீமிதி ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு அங்கே உள்ள பொருள்லாம் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுட்டு வீடு வாசல்லாம் கூட்டிட்டு ஹஸ்பண்டுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு அங்கேருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். கரெக்டாக இங்கே வந்திருக்கிறது டைம் வந்து ஏழு முப்பதுன்னு நினைக்கிறேன். ஸோ எட்டு மணிக்கெல்லாம் பாட்டு கச்சேரி ஸ்டார்ட் ஆகிடும். ஆக்சுவலி பாட்டு கச்சேரிக்கு வந்து வசூல் பண்ணுவாங்க வீட்டுக்கு வீடு, அந்த மாதிரி அமௌண்ட்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதனால இந்த பாட்டு கச்சேரியை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வருஷத்தில் ஒரு டைம் தான் வருது, எல்லா டைமும் நம்ம போய் பார்க்க போகிறது இல்லை. அதனால ஒரு டைம் வந்தாலும் அந்த டைமில் போயிட்டு நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறது ரொம்ப வந்து ஒரு ஜாலியாக இருக்கும். எப்படின்னா குழந்தைங்களுக்குலாம் அவங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டும்போது. ஸோ இது வருஷத்துக்கு ஒரு டைம் தான், எல்லா நே எல்லா டைம் கிடையாது. நம்ம ஊரில் என்றைக்கு வருஷத்துக்கு ஒரு கோவில் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களோ அந்த டைமில் பாட்டு கச்சேரியும் சேர்த்து வைப்பாங்க. தன்ஷி பார்த்தீங்கன்னா இப்போ சைக்கிள் ஓட்டி கற்றுக்கிட்டு இருக்கா, ஸ்வேதாவோட சைக்கிள். ஸ்வேதா வந்து கோவில் இருக்கா, அவள் ஆக்சுவலி வளையல் மணிலாம் வாங்கிட்டு இருக்கா. தன்ஷி நான் வந்து வாங்கி கொடுத்துட்டேன் அப்போவே, நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு பாட்டு கச்சேரிக்கு வந்து இடம் பிடிச்சி உட்காரணும். அவங்கவுங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு வீடு உள்ளவங்களாம் ஒரு சாக்கு பாய் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு உட்காந்துருவாங்க. ஸோ ஏன்னா முன்னாடியே போயிட்டு உட்காந்தா தான் இடம் பிடிக்க முடியலன்னு நின்றுட்டு தான் பார்க்க முடியும். ஸோ அதனால் இவளும் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கா, அவங்களும் வந்து என்ன கோவிலில் பொருள் வாங்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்க வாங்கிட்டு வந்ததும் அப்படியே வந்து பசங்களை சாப்பிட வச்சு சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். இங்கேருந்து இப்போ நம்ம கிளம்பி போனோம்னா டைம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வரத்துக்கு எப்படியும் பதினோரு மணி ஆகிடும். ஏன்னா எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பதினோரு மணிக்கு தான் முடியும். தன்ஷி வந்து இங்கேயும் வந்து ஒரு கிளம்பிட்டா ஒரு மேக்கப் போட்டு. ஸோ இதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், அப்போ தான் வீடியோவில் என்னென்ன இருக்குன்னு தெரியும்.
அன்னைக்கு நாங்க தான் ஃபுல்லா சத்தம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாட்டு கச்சேரி பார்க்க போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன், எப்படி பாட்டு கச்சேரி நடக்குது, எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் அக்காவும் கிளம்பிட்டாங்க.
ஹாய், வாங்க வாங்க, கமான்.
இப்போ அம்மா உள்ளே கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அவங்களையும் வந்து நம்ம வந்து வண்டியில் பிக்கப் பண்ணிட்டு கோயிலுக்கு போக போகிறோம். சரி, நான் இட்டு வரேன். இல்லை
போட்டா ஏய் வாடா.
சரிம்மா.
பழத்தில் படி.
இப்போ நாங்கள் வந்து பாட்டு கச்சேரிக்கு நைட்டு எட்டு மணிக்கெலாம் வந்துட்டோம் ஷார்ப்பாக. ஆக்சுவலி பசங்களை வந்து அக்கா கூட அனுப்பி வச்சுருந்தோம். இன்னொரு அக்கா ஸ்ட்ரீட்டில் இருக்கிறாங்க, நம்ம பக்கத்து வீட்டு அக்கா. ஸோ அந்த அக்கா இட்டுட்டு வந்து இடம் பிடிச்சி வச்சுருந்தாங்க, சாக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டிருந்து. ஸோ பாருங்கள், இங்கே தான் நாங்கள் வந்து உக்காந்துருக்கோம். இது வந்து நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பாட்டு கச்சேரிக்கெலாம் போகலை. ஸோ இப்போ எனக்கு போகணும்னு ஆசை இருந்துச்சு. நான் ஆக்சுவலி நிறைய டைம் பணம் ஆயிரம் ரூபாய்லாம் கொடுத்துட்டு நான் போகாமல் வீட்லேயே இருந்திருக்கேன் பாட்டு கச்சேரிக்கு. நம்ம பிள்ளைங்களும் நிறையா அழுதுருக்குறாங்க, நான் போகணும் போகணும்னு சொல்லி. நான் இட்டுட்டு வரல, எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பாட்டு கச்சேரி இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நான் அதனால் இட்டுட்டு வரல. இப்போது வந்து பசங்கள்லாம் பெரிய பிள்ளைங்க ஆனதுனால வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புடிவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அவங்களோட என்டர்டைன்மெண்ட் நம்ம ஏன் வீணாக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை கூட்டிகிட்டு வந்து எல்லாமே இடம் பிடிச்சி உட்கார வச்சு பாட்டு கச்சேரியாக காமிச்சிட்ருக்கோம். ஸ்டார்டிங்கில் இப்போ அம்மன் வேஷன் போட்டு அம்மன் சாங் தான் பாடிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த பாட்டு கச்சேரியில் ஒரு நாலு சாங் மூணு சாங் வந்து அம்மன் சாங்ஸ் வந்துட்டுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்லேயே வந்து அம்மன் சாங் தான் ஓடிட்டுருக்கு. இந்த குழு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ வருஷம் வருஷம் நம்ம ஊரில் பாட்டு கச்சேரிக்கு வந்து இவங்க தான் வந்து பாட்டு கச்சேரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டு போயிட்டுருக்குறாங்க. ஸோ கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு நான் அதுக்கே உட்காந்துக்கிட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். எழுந்து நின்று சுற்றிலே ரவுண்டிங்கில் எடுத்தேன்னா இன்னும் இதை விட டபுள் மடங்கு கூட்டம் இருக்குது. உங்ககிட்ட இவ்வளோ தான் கூட்டம் தெரியுது, நிறைய கூட்டம் நம்ம ஊரில் இருக்கும். ஆக்சுவலி பாட்டு கச்சேரினாலே பக்கத்து ஊர், அந்த ஊர், இந்த ஊர், ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமே நைட்டில் திரண்டு வந்துடுறாங்க. எங்கேருந்து தான் வராங்கன்னு எங்களுக்கும் தெரியல. எங்கள் ஊர் மட்டும் கிடையாது, எங்கள் ஊர்லேயே மூணு ஊர் சேர்ந்துருக்கு. பக்கத்தில் உள்ள ஊர், ப ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, ஸோ நிறைய பேர் வந்து இந்த பாட்டு கச்சேரியை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பசங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் நல்லா டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சைடு சட்டையை கழட்டி ஆடிட்டு இருக்கிறாங்க, கர்ச்சிப்பு வச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாட்டு கச்சேரியில். ஆக்சுவலி எனக்கு சின்ன வயசில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பாட்டு கச்சேரிலாம். இப்போ ரீசெண்டாக எனக்கு பாட்டு கச்சேரி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. அதனால ஒரு மூணு வருஷம் கிட்டத்தட்ட நான் பாட்டு கச்சேரிக்கே போகலை. அதுக்கு அடுத்து அம்மன் சாங் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இடையில இடையில அம்மன் சாங் போடும்போது என்ன ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கூட்டத்தில் உட்காந்துருக்கிற நிறைய பேருக்கு வந்து சாமி வந்துடுது. ஸோ அங்கே பாருங்க, நிறைய பேர் மூளைக்கு மூளை வந்து சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்கள வச்சு அழுத்தி அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்குள்ளே இங்கே இருக்கிற கூட்டத்தில் உள்ள சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எங்கள் அக்கா பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்காவுக்கும் வந்து சாமி வந்துருச்சு. அவங்களையும் வந்து அக்கா வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து சாமி பாட்டு போட்டாலே சாமி வரும் பக்தர்கள் வந்து கண்டிப்பாக வந்து சாமி வந்து ஆடிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு லைவாகவே காட்டிட்டு தான் இருக்கிறேன் எங்கெங்கே வந்து சாமி வந்து ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ அங்கே ஒருத்தவங்க ஆல்ரெடி ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு இந்த பாட்டு கச்சேரியில் சாமி வந்து ஆடி இருக்கிறாங்க. நீங்கள் இப்போ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அதில் தெரியும். இதுக்கப்புறம் இங்கே ரெண்டு பேருக்கு சாமி வந்துருச்சு. ஸோ அதுக்கு இதே பாருங்க, இங்கே ரெண்டு பேருக்கு சாமி வந்து இங்கே ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் எப்படி தான் சாமி வருதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி வந்து அது எப்படின்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு கோவில் ஃபெஸ்டிவலில் தான் என்னால் பார்க்க முடியுது. அவங்க வந்து சாமி வந்து ஆடும்போது அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணி அவங்கள கொஞ்ச நேரம் வந்து அடக்கி சூடத்தை கொடுத்து விபூதி போட்டதுக்கப்புறம் தான் அவங்க வந்து சாந்தமாகறாங்க. இங்கே பாருங்கள், அக்கா ஒருத்தங்களை வச்சு அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து சாமி வந்துடுச்சு. குறைஞ்சது நாலு பேர் அஞ்சு பேருக்கு சாமி வந்துடுச்சு. ஆக்சுவலி அந்த சாமி பாட்டு வரும்போது மட்டும்தான் எல்லாருக்குமே சாமி வருது. ஸ்பீக்கரும் அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்லாரும் நல்ல ஸ்பீக்கர் சவுண்ட்ஸ்லேயே வந்து அவங்களுக்கு வந்து டக்குன்னு அந்த சாமி வந்துடுது. இந்த மாதிரி காளி வேஷம் போட்டுட்டு வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க பக்தர்கள், சாமி வர பக்தர்களுக்கு எல்லாமே சாமி வந்துடுச்சு. ஸோ அது ரொம்ப பயமாக இருக்குது, எங்கே நம்ம மேலே விழுந்து ஏதாவது ஆயிடுமேன்னு பயந்துட்டு நான் எழுந்து சைடில் வந்துட்டு வந்து நின்றுட்டேன். ஸோ இதோட வந்து பாட்டு கச்சேரி முடிஞ்சிடுச்சு. முடியும் போது ஒரு பாட்டை போட்டு பசங்க எல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணி ஆடுறாங்க பாருங்க. எங்கள் பசங்க மட்டும் ஆடலை, எங்கள் ஊரில் எங்கள் பொண்ணுங்களும் ஆடுவாங்க. கண்டிப்பாக எங்கள் பொண்ணுங்க வந்து வருஷம் வருஷம் வந்து ஒரு ரெண்டு மூணு குரூப் இருக்குது, அவங்களும் மிஸ் பண்ணாமல் அந்த டான்ஸை வந்து ஆடுவாங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி வந்து சவுண்ட்ஸ் குவாலிட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்துலயே வந்து நம்ம கை கால் அங்கே வந்து சும்மா இருக்காதுங்க. சும்மா அப்படியே அவங்க பாடுற பாட்டுக்கும் இங்கே பாருங்க மியூசிக்கும் நம்ம கை கால் அங்கே சும்மா இருக்காது. ஆக்சுவலி நான் ஆடலை, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஆடிட்டு இருக்கிறாங்க, என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே. ஸோ எல்லாம் காலேஜ் பிள்ளைங்க, ஒர்க்கில் போகிறவங்க, இந்த மாதிரி பசங்க தான். பசங்க ஒரு சைடு ஆட, கேர்ள்ஸ் ஒரு சைடு ஆட, இது வந்து ஃபைனல் எழுந்து வீட்டுக்கு போகும்போது ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆக்சுவலி ஒரு ரெண்டு வருஷம் மிஸ் பண்ணேன். இந்த டைம் வந்து எனக்கு போய் பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்து போய் பார்த்தேன். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணோம். இவங்க டான்ஸ் ஆடுறத எல்லாரும் பார்த்து வேறு, ஏன்னா ஆக்சுவலி இது வந்து கேர்ள்ஸ் ஆடக்கூடாது தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அவங்களுக்கு ஒரு அது உள்ள ஒரு சந்தோஷம். ஸோ அப்படியே டான்ஸ்லாம் முடிச்சுட்டு நைட்டு பதினோரு மணிக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் ரெண்டு பாட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து இதோட முடிச்சுக்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா போலீஸ் வேறு சுற்றிலும் ஒரு பதினஞ்சு போலீஸ் இருக்கும், போலீஸ் இருக்கிறாங்க, ஏதாச்சும் பிரச்சனை வருமா சண்டை வருமான்னு சொல்லிட்டு போலீஸ் இருக்கிறதுனால அவங்க பதினோரு மணிக்கு பாட்டை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. நாங்களும் இங்கேருந்து இப்போ இருந்து கிளம்ப போகிறோம். சரி இன்னும் ரெண்டு பாட்டு ஏதாவது போடுவாங்களான்னு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அவ்வளோதான். சரி எவ்வளோ போலீஸ் வந்து ஒத்துக்கலை, போதும் இதோட கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஃபைனலாக ஏதோ ஒரு ரெண்டு மூணு சாங்ஸ் போட்டு முடிக்கிறாங்க. ஆனால் கூட்டம் வந்து கலைய மாட்டேங்குது. சரி முடிஞ்சிச்சு போங்க அப்படின்னு சொல்லும்போது யாருமே போக மாட்டேங்கிறாங்க. இன்னும் ஒரு சாங்ஸ் போட்டு சாமி சாங்ஸு ஃபைனலாக வந்து ஒரு பக்தி சாங்ஸ் போட்டு அம்மன் சாங்ஸ் போட்டு அதுக்கு நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சுங்க பிள்ளைங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் பாட்டு கச்சேரிலாம் போவீங்களா, என்ஜாய் பண்ணுவீங்களா? உங்கள் ஊர் கோவில் ஃபெஸ்டிவல்லாம் எப்படி இருக்கும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எங்கள் ஊர் கோவில் ஃபெஸ்டிவல், பாட்டு கச்சேரி, ஸோ எல்லாமே இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக ஃபுல்லாகவே மேக் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து நாங்கள் இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எத்தனை மணிக்கு இப்போ கிளம்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி பதினோரு மணி வீட்டுக்கு. ஆக்சுவலி பாதியிலே வந்து தர்ஷன் தூங்கிட்டான். அவனை வீட்டில் கொண்டாந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் போயிட்டு பாட்டு கச்சேரி பார்த்தேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.